வணக்கம் நண்பர்களே, நான் vastuengineer Krishnarajan. மாடிப்படி மாடிப்படி மாடிப்படி, இந்த மாடிப்படி எங்கே தாங்க அமைக்கிறது? அப்புறம் இன்னொன்று கார் ஷெட்டு. இந்த கார் ஷெட்டையும் நான் எங்கே தாங்க அமைக்கிறது? எங்கே போட்டாலும் எல்லாருமே தப்பு தப்பு அப்படின்னு சொல்கிறாங்களே, நான் எங்கே தாங்க போடுறது அப்படின்னு உங்களுக்குள்ளே இந்த கேள்வி இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ முழுசும் பாருங்கள். உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும், அல்லது உங்கள் வீட்டில் தவறு இருந்தால் நீங்கள் சரி செஞ்சுக்குவீங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடு வடகிழக்கில் மாடிப்படி, வடகிழக்கில் கார் ஷெட்டு போட்டு கட்டப்பட்டிருக்கிற கட்டிடம். ஸோ இவங்களுக்கு என்னெல்லாம் கெடுதலை கொடுத்துருக்கோம் நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஸோ விவரிக்க முடியாத விளைவுகளை அந்த வீட்டில் உள்ளவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. சரிங்க, ஒரு வீட்டில் மாடிப்படி எங்கே தான் கொடுக்கணும் அப்படின்னா அதை தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் இதற்கான பதிலாக நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். குறிப்பாக வடக்கு கிழக்கு வடகிழக்கில் உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி மாடிப்படி போட்டுறாதீங்க. அப்படி தவறுதலாக ஒரு வேளை நீங்கள் மாடிப்படியோ கார் ஷெட்டோ போட்டுட்டீங்க அப்படின்னா இருபதுலேருந்து முப்பது வருட காலம் உங்களை அந்த வீடு வச்சு சித்திரவதைப்படுத்தி தான் உங்களை ரிலீஸ் பண்ணும். அவ்வளவு எளிதாக நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட அதை நீங்கள் சரிப்படுத்த முடியாது. சரிப்படுத்தணும்னு நினைக்கும் போது அது வேறு வேறு மாதிரியான பிரச்சனைகளையும் விளைவுகளையும் அந்த வீட்டில் உள்ளவங்க ஏற்படுத்துது. அந்த வீட்டில் உள்ளவங்க மேலே அது பிரச்சனையை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. நண்பர்களே, மாடிப்படி கட்டுறதும் கார் பார்க்கிங் போடுறதும் மிக மிக எச்சரிக்கையாக போடுங்க. ஒரு நபருக்கு ரெண்டு நபர்கிட்ட நல்லா கலந்து ஆலோசித்து போடுங்க. அனுபவம் இல்லாத போட்டு மாட்டிக்கிடாதீங்க. ஸோ இதுக்கு மிக முக்கியமானது திசை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. வடக்கு கிழக்கு வடகிழக்கு இந்த பகுதியில் போட்டிங்க அப்படின்னா இருபது டு முப்பது வருட காலம் உங்களுடைய வாழ்க்கை வீணாயிடும். எச்சரிக்கை நண்பர்களே. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கருத்தோடு இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அதேமாதிரி சேனலுக்கு புது நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு உங்களை சுற்றியுள்ள நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த தவறு நிகழாமல் அவங்களும் வீடு கட்டிக்குவாங்க. நன்றி.